உலகமெங்கும் உள்ள அனைத்து இறைமக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்குறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோவோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுக்காலம் 17-ம் ஞாயிறு, 28/7/2024. திருப்பலி முன்னுரை. பகிர்வின் மூலம் நிறை மகிழ்ச்சி பெறுவோம். இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது பொதுக்காலம் 17-ம் ஞாயிறை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைய நாள் நம்மில் உள்ள தன்னம்பிக்கை, இறை நம்பிக்கை, நம் செயல்பாடுகள் மூலம் நம் வாழ்வில் மகிழ்ச்சியும் நிறைவும் பெற முடியும் என்று கூறுகிறது. இரண்டாம் வாசகத்தில் தூய பவுலடியார் கடவுள் நம்மோடு இருக்கிறார், அவர் துணை இருந்தால் நமக்கு எல்லாம் சாத்தியமே என்கிறார். எலிசாவின் பணியாளரும் பிலிப்பும் அந்திரேயாவும் நம்மால் என்ன செய்ய முடியும் என்று தங்களை குறுக்கிக் கொள்கின்றனர். ஆனால் எலிசாவும் இயேசுவும் பிரச்சனைகளை எதிர்கொண்டு அதில் வெற்றி பெறுகின்றனர். இயேசு அப்பங்களை பகிர்ந்தளித்து நிறைவாழ்வின் உண்மையை நமக்கு உணர்த்தினார். நாமும் நம் செல்வங்களை, நம் திறமைகளை இல்லாதவருக்கு பகிர்ந்தளித்து ஏற்றத்தாழ்வு அற்ற சமுதாயத்தை உருவாக்குவோம். இயேசுவின் அன்பு பணியை நம் வாழ்வாக்குவோம். இறையாசீர் பெறுவோம். முதல் வாசகம். அரசர்கள் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 4, இறைவார்த்தைகள் 42 முதல் 44 முடிய. முதல் வாசக முன்னுரை. அரசர்கள் இரண்டாம் நூலில் இறைவாக்கினர் எலிசா செய்த அருமடையாளத்தை கூறுகிறது. கடவுளின் அடியவரான எலிசாவிடம் அவர் பணியாளர் 2 அப்பங்களையும் புது தானியங்களையும் கொடுத்தார். வறுமையின் பிடியில் இருந்த மக்கள் 100 பேருக்கு எலிசா அதை பகிர்ந்து பரிமாறினார். அவர்கள் வயிறார உண்டபின் மீதமும் எடுக்கப்பட்டது. ஆண்டவர் எலிசா வழியாக உணவை பலுகி பெருக செய்தார் என்று கூறும் வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம். தூய பவுலடியார் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 4, இறைவார்த்தைகள் 1 முதல் 6 முடிய. இரண்டாம் வாசக முன்னுரை. எபேசியர் திருமுகத்தில் தூய பவுலடியார் கூறும் அறிவுரையாவது: நம் எல்லோருக்குள்ளும் இருப்பவர் தந்தை கடவுள். அவரே நம்மில் செயலாற்றுகின்றார். திருமுழுக்கின் மூலம் தூய ஆவியை பெற்றுள்ள நாம் அனைவரும் கிறிஸ்துவில் ஒரே உடலாய் இணைக்கப்பட்டுள்ளோம்.
எனவே மனத்தாழ்மையுடன் பொறுமையும் கனிவும் அன்பும் கொண்டு ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்று கூறுகின்றார். வாசகத்தை கேட்டு வாழ்வாக்குவோம். விசுவாசிகள் மன்றாட்டு. வாழ்வளித்து வழிநடத்தும் அன்பு இறைவா, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருள்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவரும் மக்களை அன்பு வழி நடத்தும் நல்லாயர்களாய் விளங்கிட வேண்டுமென்றும், உடல் உள்ள ஆன்ம நலம் தந்து காத்திட வேண்டுமென்றும், இறையழைத்தல் பெருகிட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். அனைத்து மக்களையும் வழிநடத்தும் ஞானத்தை அருள்பவரே அன்பு இறைவா, எம் நாட்டை ஆளும் தலைவர்கள் தங்கள் மக்கள் பணியாளர்கள் என்பதை எப்போதும் மனதில் இருத்தி பாகுபாடு இன்றி மக்கள் பணி செய்ய வேண்டுமென்றும், நல்ல பல திட்டங்களை வகுத்து நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். குழந்தைகளை தொட்டு ஆசீர்வதித்த அன்பு இறைவா, உலகெங்கும் வாழும் அனைத்து குழந்தைகளையும் இளையோர்களையும் உமது ஆசீரால் நிரப்பியருளும். குழந்தைகள் இறைவன் தந்த ஆசீர் என்பதை பெற்றோர்கள் உணர்ந்து தங்களுக்குள் பிரிவினைகள், மனத்தாங்கல்களை தவிர்த்து குழந்தைகளுக்கு அன்பை கொடுப்பவர்களாகவும் நல் வழிகாட்டிகளாகவும் விளங்கிட வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். குடும்பங்களை வளப்படுத்தும் அன்பு இறைவா, எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரையும் உமது ஆசீரால் நிரப்பியருளும். நாங்கள் சந்திக்கும் பிரச்சனைகள், இழப்புகள், எதிர்கால பற்றிய கவலை என வாழ்வில் விரக்தியடையாமல் ஒருவரை ஒருவர் அன்பு செய்து வாழ வேண்டும் என்றும், உடல் உள்ள நலம் தந்து காத்திட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். நம்பினவர்களை நலன்களால் நிரப்பும் அன்பு இறைவா, நாங்கள் போட்டி, பொறாமை, வீண் ஆடம்பரங்களை தவிர்த்து அனுதினமும் நம்மை அற்புதமாய் வழிநடத்தும் இறைவனில் நம்பிக்கை கொண்டு வாழ வேண்டும் என்றும், பிறரின் துன்பம் கண்டு உதவுபவர்களாகவும் ஆன்மீக பாதையில் வழி நடத்திட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.